மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் shakthi 100 நாட்கள் வேலை திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில நாட்களில் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ள சில திட்டங்கள் தொடர்பிலான பார்வை அடுத்து. அந்த தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். புனரமைக்கப்பட்ட பத்தனை கிரேக்லி கரப்பாந்தட்ட மைதானம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
நிகழ்வில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகன் தொண்டமான், தலைவர் முத்து சிவலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு முக்கியமா இருக்கிறது சம்பள உயர்வு பிரச்சனை. 10 நாளைக்கு முதல்ல கம்பெனிகள்கிட்டையும் பேசணும், தொழில் அமைச்சரையும் வச்சு பேசணும். பேசி காங்கிரஸ்ல ஒரு கணக்கு கொடுத்திருக்கோம், என்ன மாதிரி சம்பள உயர்வு நம்மளுக்கு வேணும்னு. அவங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தோம். அநேகமா இந்த செவ்வாய்க்கிழமைக்கு மேல திருப்பி சந்திப்போம். சந்திச்சு அந்த சம்பள உயர்வை எப்படி கூடிய சீக்கிரம் முடிக்கிறதுன்னு பார்ப்போம். அதே நேரம் இங்க வர முதல்ல எனக்கு மதுரையில இருந்து பேசினாங்க, இந்த மாதிரி இந்த 2500 ரூபாயில எங்களுக்கு 1000 சொச்ச ரூபாய் தான் கிடைச்சிருக்கு. அப்ப நான் சொன்னேன், காங்கிரஸை பொறுத்தளவு சம்பள உயர்வு வாங்கி கொடுக்கறது தான் காங்கிரசுடைய நோக்கம். இந்த இடைக்கால இது யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட தான் கேட்கணும் என்ன ஆச்சுங்க பாக்கி காசுக்குன்னு. அதே நேரம் சில பேர் சொன்னாங்க, காங்கிரஸ்ல என்ன வீடு கட்டினாங்களா என்ன எதுனாங்க. 4000 வீடு இந்திய அரசாங்கத்தில் பேசி கொண்டாந்ததே காங்கிரஸ் தான். அரசாங்கம் மாறதுனால இப்ப அவங்க செய்யறாங்க.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 50-60 பேர் மாகாண சபை, பிரதேச சபை அப்படி வந்தாங்க. நூத்துக்கணக்கானவர்கள் இன்னைக்கு அரசியல்வாதிகள் இருக்காங்க. எனவே நம்மளை அன்னைக்கு இங்க சாதாரண அழைக்கல, நல்ல நல்ல பேரெல்லாம் வச்சிருந்தாங்க. தோணின்னு சொன்னாங்க, முட்டான்னு சொன்னாங்க, தோட்டக்காட்டான்னு சொன்னாங்க. இப்ப சில பேர் திட்டம் போட்டு திட்டம் போட்டு தோட்டங்களை மூட பாக்குறாங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்துல பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. எனவே தயவு செய்து கட்டுப்பாடா இருங்க, ஒற்றுமையா இருங்க. எல்லா அபிவிருத்தியும் நமக்கு வந்து சேரும். வீடு கட்டுறது ஒரு நாள் 2 நாள் இல்ல. நாம கட்டின காலத்துல 34,000 வீடு கட்டி கொடுத்திருக்கோம். ஒரு வீடு 2 வீடு இல்ல. ஆனா இன்னைக்கு பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, லயம் அப்படியே இருக்கு, எங்க கட்டினா வீடுன்னு. கல்லு மட்டும் தான் நாட்டி இருக்கு, நீ எங்கடி கட்டிருக்க வீடு? கல்லு தானே நாட்டிக்கிட்டு போற.
நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி வேணுங்கிற நிதி ஒதுக்கீடு செய்து கொடுக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள் எப்ப தொன்றமான விழுத்தலாங்கிறதுல தான் ரொம்ப முன்மரமா இருக்கிறாங்க. ஏனைய மாவட்டங்கள் எவ்வாறான அபிவிருத்தி செய்து நடக்குது, அங்க இருக்க மக்களுக்கு என்னென்ன கிடைக்குது, அதை இந்த அரசாங்கத்துல பேசி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வக்கு இன்னைக்கு உள்ள அரசியல்வாதிகளுக்கு இல்ல. இந்த நாட்டின் ஜனாதிபதி கௌரவ மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மேலையும் தொண்டமான் ஐயா மேலையும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதை நாங்க எதிர்வர்ற காலங்களில் அந்த நம்பிக்கையின் ஊடாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மலையகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.